Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மிஸ்டேக்ஸுமே இல்லாமல் அளவு ப்ளவுஸை மட்டுமே வச்சு நம்ம எப்படி வந்து ரொம்ப ஈஸியாக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிறம்போது அப்படியே வந்து பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அப்படியே கிளிக் பண்ணி எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்குமோ மறக்காமல் அவங்க ஒரு லைக் போட்டு பாருங்கள். ஏன்னா எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை இஷ்டப்பட்டு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் நம்மளை நினச்சி பார்க்காத உயரத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படிங்கிறது என்னோடய மனப்பூர்வமான ஒரு உண்மை. அதை நம்பி தான் வந்து நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ர ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிராஸ் பீஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் நேராக ஜாயின் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி கிராஸாக வச்சு தான் வந்து ஜாயின் பண்ணணும். அப்போ தான் நமக்கு அது வந்து ப்ளவுஸில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். கிராஸ் பீஸ் தானே அப்படி நேருக்கு நேராக வச்சு ஜாயின் பண்ணலாம்ல அப்படின்னு கூட புதுசாக தைக்கிறவங்க கேட்கலாம். ஆனால் அப்படி பண்ணாதீங்க. இப்போ இந்த மாதிரி கிராஸ் பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு இது நான் பாக்கழுத்துக்காக வந்து தைக்கிறதுக்காக எடுத்துருக்கிறேன். அதனால இதை வந்து ஒரு சைடு வந்து நான் மடித்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லென்த்தியான பீசஸாக இருந்தால் ஒரு மூணு நாலு பீஸ் வேணும் தேவை. நமக்கு கொஞ்சம் மீடியமாக இருந்ததுன்னா ஒரு அஞ்சு பீஸ் ஆறு பீஸ் அந்த மாதிரி வந்து தேவைப்படும். கழுத்தை பொறுத்து நமக்கு வந்து கிராஸ் பீஸ் தேவைப்படும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிராஸ் பீஸ் கட் பண்ணினதுக்கப்புறமே பட்டி வச்சு இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். அந்த துணி பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா துணி, அது வந்து உள்ளார ஃபோல்டிங் ஆயிரும். அதனால தான் அப்படி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதே மாதிரியே வந்து நான் தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இன்னும் பட்டிக்கு வந்து நான் மார்க் பண்ண கிடையாது. ஏன்னா இதை வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே மார்க் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இப்போ திருப்பி விட்டுட்டு ஒரு நீவு நீவி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்டிச் பண்ணுறப்ப கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஊசியோட தையல் போட்டு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் குதிரோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி தான் நான் வந்து பட்டி வந்து ஸ்டிச் பண்ணுவேன். ஒரு சிலர் கீழே அப்படியே கொடுத்து மடித்து தைப்பாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடித்து அதுக்கப்புறமேலு அதை அந்த சைடை மாற்றிட்டு அதுக்கப்புறமேல் திருப்பி விட்டுட்டு தான் வந்து ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நம்ம ரெண்டு பட்டியும் வந்து ஸ்டிச் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமே இதில் அளவு வந்து நம்ம கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸை வச்சு இந்த மாதிரி ஊக்கு பீஸ் கிட்ட கரெக்டான அளவு வச்சுட்டு ஒரு கால் இன்ச் வந்து மேலே வச்சுக்கோங்க. ஏன்னா தையலில் நமக்கு தைக்கிறதுக்கு போயிடும். அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயுமே நம்ம அளவு பார்த்துட்டு இப்போ ரெண்டு பக்கமே நமக்கு கரெக்டாக இருக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பேக் நெக்கில் ஒரு அரை இன்ச் வந்து கீழே இடுப்பு இறக்கம் வச்சுருக்கிறேன். அதனால தான் வந்து இந்த சைடும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நான் விட்டுட்டேன் அந்த அரை இன்ச்சு. இப்போ அடுத்தது நம்ம கை வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். கை ஸ்டிச் பண்ணுறது கஸ்டமர் பார்த்திங்கன்னா டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து கைக்கு இறக்கம் விட்டுருந்தேன். அதை அப்படியே ரெண்டாக மடித்து நான் இந்த மாதிரி டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு கொடுத்துட்றேன். இது ரெண்டு கையும் நான் ஒட்டுக்கா அப்படியே வந்து தைக்கிறேன். அதனால தான் உங்களுக்கு இவ்வளோ லென்த்தாக இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டு மேலே குதிரோட தையல் போட்டு எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம ஊசியோட தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போட்டு எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ராவாக வர நூல் எல்லாமே வந்து அப்பப்போவே கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு சைடும் வந்து இந்த மாதிரி மடித்து வச்சு பார்த்துட்டு சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம சைடு தைச்சதுக்கு அப்புறமேலே நமக்கு இந்த இடத்துல லைட்டாக ஏதாவது ஒரு கால் இன்ச்சு ஒரு நூல் அளவு அந்த மாதிரி ஏதாவது டிஸ்டன்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் கையோட அளவும் சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இதை மடித்து வச்சு தைக்கிறப்ப நமக்கு கை வந்து எச்சா போயிடக்கூடாது. ஒரு சில கஸ்டமர் வந்து கை தான் இறக்கமாக போயிடுச்சு அப்படின்லாம் க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. அதனால் வந்து நம்ம அந்த கையை கையோட அளவு கரெக்டாக இருக்கா, அடுத்தது தையல் போட்டோம்னா அதுக்கு சரியாக இருக்குமா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பார்த்துட்டு அடுத்தது இப்போ பேக் நெக் வந்து நான் ஸ்டிச் பண்ணுறேன். பேக் நெக்கை இப்படியே நம்ம கட் கொடுத்துருப்போம். அந்த கட் கொடுத்ததில் மடித்து வச்சு அளவாக வர மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கிறோம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பேக் சைடு இறக்கம் இது எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ இதை வந்து நான் கீழேயும் ஒரு தையல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். போட்டு எடுத்துகிட்டு இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொக்கி பக்கத்தை எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி வந்து நம்ம கீழே வந்து பட்டிக்கிட்ட டாட் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த டாட்டை இது இது பண்ணிவிட்டு ஒரு கால் இன்ச்சு மட்டும் விட்டுக்கோங்க. அது வந்து நமக்கு இந்த இதில் போயிடும், கொக்கி பீஸும் வி பீஸும் வச்சு தைக்கிறதுல. இந்த ஃபஸ்ட்டு டாட் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு டாட் இடத்துல இந்த மாதிரி உங்களுக்கு வச்சு எடுக்கிறதுக்கு சிரமமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி டேப் வச்சு அளந்து பார்த்துட்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அந்த இடத்த மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு இன்ச் வந்து உள்ளே பிடிச்சி தைச்சது வந்து இருக்குது, அதையும் மார்க் பண்ணிவிட்டு இந்த சைட்லேயும் வந்து ஒரு இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணினதை இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு முன்ன பின்ன ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி வந்து மார்க் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் நமக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி நம்ம கட் கொடுத்த இடத்த ரெண்டாக மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு சரியாக இருக்கணும். அதே மாதிரியே வந்து இந்த இடத்துல நம்ம ஒரு அளந்து இதில் எவ்வளோ வருதோ ஒரு ரெண்டரை இன்ச் மூணு இன்ச் வருது அப்படின்னா அந்த அளவுக்கு அதே மாதிரியே நம்மளும் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த இடத்துல ஒரு தையல் போட்டுடுறேன். இப்போ அந்த மேலே ஷோல்டர் பார்த்திங்களா, இந்த ஷோல்டர் வந்து இப்படி ரெண்டாக மடிச்சிருக்கணும். இது வந்து அந்த ஷோல்டருக்கு நடுவில் வரணும். அந்த ரெண்டு ஷோல்டருக்கும் நடுவில் அந்த நம்ம பிடிச்ச டாட்டு. அப்போ தான் கஸ்டமர் கப் சைஸ் போட்டாங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப கிராஸாகவும் வராமல் இந்த சைடில் இழுத்துக்கிட்டும் போகாமல் கரெக்டாக நேராக கச்சிதமாக இருக்கும் நெஞ்சுக்கிட்ட, அதுக்காக தான். அடுத்தது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிடிச்ச டாட்டு சரியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து இப்படி வச்சு பார்த்துக்கலாம். வச்சு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தெரியும். அதில் எக்ஸ்ட்ராவாக வர அந்த கால் இன்ச் அப்படிங்கிறது நம்ம வந்து தையல் போட்டதுக்கப்புறமேலே அந்த கொக்கி பீஸ் we piece தைச்சதுக்கப்புறம் சரியாக போயிடும். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிடிச்ச அளவை வச்சே வந்து இன்னொரு அளவை நம்ம பிடிச்சி தைச்சிக்கிறோம். இப்போ பாருங்கள், இப்போ அளவு பிடிச்சி தைச்சாச்சு. அடுத்தது ரெண்டாவது தையல் போட போகிறோம். அதை இப்படி ரெண்டாக மடித்து வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல போட்ட தையலும் ரெண்டாவது போட்ட டாட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு இப்படி வந்து வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுக்குமான டிஸ்டன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும், கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு. இப்போ அதே மாதிரியே வந்து நான் ரெண்டாவது டாட்டையும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கிறேன். அதை ஃபஸ்ட்டு இதில் எப்படி தையல் போட்டனோ அதே மாதிரியே ரெண்டாவது இதுலேயும் தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இப்போ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணாவது டாட் தான் வந்து பிடிக்க போகிறோம். மூணாவது டாட் பிடிக்கிறதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸில் மேலே ஷோல்டர்ட்டேருந்து ஷோல்டரில் நம்ம பிடிச்சி தைக்கிறோம் இல்லைங்களா, கால் இன்ச்சு, அந்த கால் இன்ச்சிலேருந்து நம்ம வந்து விட்டுட்டு அதுக்கப்புறமேலே நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே எந்த இடத்துல அந்த தையல் மூணாவது டாட் தையல் வருதோ அந்த இடத்த மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்படி எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கரெக்டாக வரும். வந்ததுக்கப்புறமேலே இந்த இடத்துல இருந்து மேலேருந்து கீழே வரை எவ்வளோ தூரம் வருதுன்னு பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ச நம்ம டாட் போட்டோம் இல்லைங்களா, முதல் டாட்டு, அந்த டாட்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அது ரெண்டுக்கும் இருக்கிற இடைவெளியும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம போட்ட ரெண்டாவது டாட்டுக்கும் மூணாவது டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணி பார்த்துட்டு இப்போ மூணுக்குமான இடைவெளியுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கலாம். பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இப்படி வந்து போட்டோம் அப்படின்னா அந்த கப் ஷேப் வந்து அந்த மாதிரி தூக்குன மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் கஸ்டமர் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அந்த அந்த சைடில் தைச்ச மாதிரியே வந்து இப்போ ரைட் சைடில் தைச்ச மாதிரியே வந்து லெஃப்ட் சைட்லேயும் வந்து இந்த மாதிரி டாட் பிடிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ மூணுலேயுமே வந்து நம்ம மூணு டாட்டுமே வந்து பிடிச்சாச்சு. இப்போ பாருங்கள், இந்த இடம் பாருங்கள் நமக்கு எவ்வளோ அழகாக வந்து வந்திருக்குது அப்படின்னு. இது கிளாத்து கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி இருக்குது. நம்ம வந்து அடுத்து இப்போ நம்ம போட்ட தையல்லையே எல்லாத்துலேயுமே வந்து டபுள் ஸ்டிச்சஸ் வந்து போட்டு எடுத்துக்கலாம். கம்பல்சரி வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து கஸ்டமர் போட போட நாளாக நாளாக நமக்கு அந்த எம்மிங் ப அந்த தையல் வந்து பிரியாமல் இருக்கும். அதுக்காக தான் இப்போ எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நம்ம எதுவுமே தெரிஞ்சுக்காத வரையும் தான் வந்து நமக்கு அது பெருசாக தெரியும். அதுக்கப்புறமே கற்றுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு ஈஸியான விஷயமாக தான் இருக்கும். இப்போ பட்டியில் நம்ம மார்க் பண்ண பக்கத்தில் இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இந்த இது வரும்போது மட்டும் ஃபஸ்ட்டு டாட் பிடிச்ச இடம் வரும்போது மட்டும் இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணி வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அது வந்து நமக்கு தூக்கிட்டு இருக்காமல் இருக்கும். இப்போ ரெண்டு தையல் வந்து நான் போட்டு எடுத்துட்டேன். அதே மாதிரியே வந்து இந்த சைட்லேயும் வந்து அடிப்பக்கம் இப்போ ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா மேல் பக்கமாக நம்ம வந்து தைச்சதை வச்சுருப்போம். இதில் வந்து இப்போ நம்ம பட்டி தான் மேலே வச்சு தைக்கிறோம். இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதே மாதிரியே வந்து அந்த ட ஃபஸ்ட் டாட் வர இடத்துலையும் மடித்து வச்சு தைச்சிக்கோங்க. இப்போ ரெண்டையும் தைச்சிட்டு இப்படி ஒன்று போல் வச்சு பார்த்துக்கோங்க, ஒன்றா ஈவனாக இருக்கா அப்படின்னு. இந்த பட்டி ரெண்டு, அப்புறம் டாட் பிடிச்சது, இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இப்போ நம்ம கிராஸ் we piece வச்சு தைச்சிடலாம். கொக்கி பீஸும் வி பீஸும். ஃபஸ்ட்டு இப்போ கொக்கி பீஸ் வச்சு தைக்கிறேன். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி ஒரு துணியை வந்து இந்த மாதிரி வச்சுக்கிறேன். வச்சுக்கிட்டு அடுத்தது அது மேலே அப்படியே ஊசியோட தையல் வந்து போட்டுக்கிறேன். அதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிற நூலெல்லாம் அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி பண்ணி இப்போ வந்து அதை அப்படியே ஒரு நீவு நீவிட்டு அது மேலே அப்படியே ஊசியோட தையல் வந்து நான் போட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் நான் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ஒவ்வொரு அளவு ப்ளவுஸுமே வந்து பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் கஸ்டமருக்கு ப்ளவுஸு. ஒருத்தவங்களுக்கு நம்ம ப்ளவுஸ் தைச்சி கொடுத்து அவங்க அதை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளை பாராட்டும் போது அதுக்கு கிடைக்கிற சந்தோஷம் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்துக்குமே கிடைக்காது. அதுக்கு ஒரு ஈடு இணையே இல்லை. இப்போ நம்ம we piece வச்சு தைச்சிக்கலாம். வி பீஸ்க்கு பேக் சைட்லேருந்து நான் ஒன்று வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். வச்சு தைச்சிட்டு அப்படியே திருப்பி விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் வச்சு தைக்கிறப்ப அந்த உள்ளே பிடிச்சோம் இல்லைங்களா, தையல் அளவுக்கு தான் வந்து நீங்கள் மடித்து வச்சு ஸ்டிச் பண்ணணும். அதை விட எச்சாவும் போயிடக்கூடாது, அதை விட கம்மியாகவும் போயிடக்கூடாது. அடுத்தது ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு கேப் விட்டுட்டு அப்படியே தையல் போட ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு கட்டு கட்டி எடுத்துக்கலாம். அந்த வி வர இடத்துல எல்லாமே நல்லா கட்டு கட்டி எடுத்து தையல் போடுங்க. உங்களுக்கு கட்டு கட்டி எடுத்து தையல் போட வரல அப்படின்னா ரெண்டு ரெண்டு தையல் அப்படியே வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் போட்டுட்டு திருப்பி இன்னொரு தையல் போட்டு விடுங்க. நம்ம வச்சு தைக்கிற அந்த we piece பார்த்திங்கன்னா நமக்கு எல்லாமே எல்லா வி பீஸுமே ஒரே டிஸ்டன்ஸில் இருக்கிற மாதிரி வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். கொக்கி போட்டாலுமே வந்து எங்கேயுமே ஏற்றியும் தாத்தியுமா இருக்காது. தைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கோங்க. இதை விட இது ஒரு லைட்டாக ஒரு நூல் வந்து அதிகமாக இருக்குது. அந்த ஒரு நூல் அதிகமாக இருக்கிறதையும் வந்து நான் இந்த மாதிரி வந்து குடஞ்சி வெட்டி வெட்டிக்கிறேன் லைட்டாக. இப்போ பாருங்கள், ரொம்ப ஈவனாக கரெக்டாக இருக்குது நமக்கு. அடுத்தது நம்ம இப்போ ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கு பேக் தட்டை எடுத்துக்கோங்க. பேக் தட்டை எடுத்துகிட்டு அதில் வந்து இந்த மாதிரி நம்ம ஷோல்டர் போட்டுக்கலாம். ஃப்ரண்ட்டை எடுத்து வச்சு இந்த மாதிரி ஷோல்டர் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். பாருங்கள், இப்படி வைக்கும்போது நமக்கு வந்து அந்த கழுத்து பக்கத்தில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணி வந்து போகக்கூடாது. எக்ஸ்ட்ரா எவ்வளோ துணி இருந்தாலுமே உங்களுக்கு கை தைக்கிற பக்கம்தான் வந்து வரணும். கை தைக்கிற பக்கமே வந்து ரெண் இந்த மாதிரி வச்சு தைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமே வந்து நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறோம். இப்போ பண்ணினதுக்கு அப்புறமேல ஒரு தடவை அளவு ப்ளவுஸை வச்சு இப்போ ஸ்டார்டிங்லேருந்து வச்சு இந்த ஷோல்டரும் இந்த ஷோல்டரும் சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு கழுத்து லூஸ் ஆகாமல் இருக்கும். கஸ்டமர் வேர் பண்ணும்போதும் நமக்கு வந்து எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் சொல்ல மாட்டாங்க. இந்த கொக்கி பக்கத்தில் வச்சு தைச்சது கழுத்து மட்டும் கொஞ்சம் லூஸாக இருக்குது, எக்ஸ்ட்ராவாக துணி இருக்குது. அதனால் அந்த இடத்த மட்டும் இப்படி லைட்டாக நான் வந்து பிடிச்சி விட்டுக்கிறேன். ரெண்டு சைடுமே வந்து லைட்டாக பிடிச்சிக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் ரெடியாக கரெக்டான அளவில் ஸ்டிச் பண்ணியிருந்தாலுமே நீங்கள் கிராஸ் கட்டிங் போட்டிருக்கிறப்ப உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து முன் பக்கம் லூஸ் கொடுக்க ஆரம்பிக்கும் போட போட. அதனால வந்து நீங்கள் கொஞ்சம் டைட்டாகவே ஸ்டிச் பண்ணி கொடுங்க. அப்போ தான் வந்து கஸ்டமர் வேர் பண்ணும்போது நல்லா கச்சிதமாக கழுத்து வந்து உக்காரும். இல்லைன்னா வந்து கஸ்டமர் வந்து கழுத்து லூஸாக இருக்குது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் தான் வந்து சொல்லுவாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச கிராஸ் பீஸை இதில் வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இதில் வந்து கம்பல்சரி கழுத்துக்கு ரெண்டு தையல் போட்டுக்கோங்க. இந்த ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா கழுத்து பீஸு பிசுறு, அதை வந்து இப்படி மேலே பக்கம் பார்த்த மாதிரி இப்போ பேக் சைடு வந்து வர மாதிரி அப்படியே மாற்றி தள்ளி விட்டுருங்க. இப்போ இந்த கார்னரில் நம்ம பாக்ஸ் ஷேப்பில் வந்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதுக்கு மட்டும் ஒரு மடி மடித்து இந்த மாதிரி வந்து மெதுவாக வச்சு தையல் போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நான் உள் பக்கம் வர மாதிரி ஒரு மடி ஃபோல்டு பண்ணி அதை வந்து கரெக்டாக இந்த மாதிரி வச்சு அதுக்கப்புறமேலு இந்த மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இதே மாதிரியே வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் பிடிக்கிறீங்க அப்படின்னா அதே கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் வந்து லாஸ்ட் வரையுமே பிடிக்கணும். உங்களுக்கு இந்த நெக்குக்கிட்ட ஏதாவது கொஞ்சம் வர மாட்டேங்குது அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு ஃப்ளீட்ஸ் வச்சு கூட நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணலாம். நெக்கு உங்களுக்கு கழுத்து லூஸ் ஆகி போச்சு அப்படின்னா இன்னொரு டிப் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாதிரி வச்சு தைக்கிறப்ப நம்ம வந்து இந்த கிராஸ் பீஸை எப்பயும் போல் வச்சுட்டு அடி துணியை கொஞ்சம் டைட் கொடுக்குற மாதிரி இழுக்காமல் கொஞ்சம் உள் பக்கம் தள்ளின மாதிரி வச்சு தைச்சோம் அப்படின்னா அந்த கழுத்து பீஸ் கொஞ்சம் டைட் ஆகிடும். இப்போ நம்ம அந்த கார்னரில் மட்டும் ரெண்டு இடத்துலையும் சின்ன சின்னதாக கட் கொடுத்துடலாம். கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேலே நம்ம இப்போ வந்து ஊசியோட தையல் போட போகிறோம். இப்போ நம்ம ஃபோல்டு பண்ணி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அந்த ஃபோல்டு பண்ண இதில் அது வந்து மேலே பார்த்த மாதிரி அந்த நம்ம அந்த ப்ளவுஸ் கிளாத்தில் அந்த துணி படாமல் கிராஸ் பீஸ் ரெடி பண்ண துணியில் ஊசியோட தையல் வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோம். இப்போ அந்த நாலு கார்னர் கார்னர் வரும்போது அதே மாதிரியே வந்து ஊசியோட தையல் போட்டுட்டு இப்போ இந்த லை கார்னரில் நம்ம அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கிட்டு ஃபுல்லாக இது பண்ணிக்கலாம். ஒரு சிலருக்கு பாக்கழுத்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கெல்லாம் வரதில்லை, பாக்கழுத்து அந்த டைமண்ட் கழுத்து இந்த மாதிரியெல்லாம் வைக்கிறதுக்கு. ஏன்னா அது இந்த மாதிரி நம்ம பி அந்த கிளாத் கொடுத்து வைக்கிற இடத்துல கரெக்டாக நம்ம துணி வந்து இது பண்ணணும். அப்போ தான் நமக்கு எந்த மாதிரி இதுவுமே இல்லாமல் சுருக்கம் துணி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி கரெக்டாக அந்த பா வந்து உட்காரும். இது இப்போ அப்படியே திருப்பி விட்டுட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஊசியோட தையல் போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ப்ளவுஸ்க்கெல்லாம் எவ்வளோ வாங்குறது, ஆல்ட்ரேஷன் எவ்வளோ வாங்குறது அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் நம்ம வாங்குகிற தையக்கூலியோட ரேட் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாப்புலர்ஸ் வீடியோவில் இதாக இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது உங்களுக்கு. இப்போ அதே மாதிரியே வந்து நம்ம ஃபுல்லாக தையல் போட்டு எடுத்துக்கிறோம். ஊசியோட தையல் ஊசியோட தையல் போடுறப்பையும் அப்படி தான் நீங்கள் வந்து அழகாக தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ளவுஸ்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா தையல் வந்து ரொம்ப பெருசாகவும் வைக்கக்கூடாது, ரொம்ப பொடி தையலாகவும் வைக்கக்கூடாது. ஓரளவுக்கு நம்ம வந்து நார்மலான தையலோட அளவு வச்சுக்கிட்டோம் அளவு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தெரியும். அடுத்தது நான் இப்போ ஊசியோட தையல் போட்டேன் இல்லைங்களா, அது பக்கத்துலேயே வந்து குதிரோட தையல் வந்து போட்டுக்கிறேன். இப்போ அந்த கார்னர்லலாம் வரும்போது அதே மாதிரி எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து தையல் வந்திருக்குது. ஸ்டார்டிங்கில் நீங்கள் தைச்ச புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தையல் கொஞ்சம் சரியாக வர்றது சிரமந்தான். ஆனால் வந்து நீங்கள் இந்த ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு தையல் ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் கரெக்டாகவும் நல்லா ஸ்ட்ரைட்டாகவும் தைக்கிறதுக்கு வந்துடும். இந்த லாஸ்ட்டு வரும்போது அந்த இடத்த நம்ம எடுக்கிறோம் இல்லைங்களா, அப்போ ஒரு கட்டு கட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். திருப்பியும் இன்னொரு தடவை நான் இந்த மாதிரி வச்சு பார்த்துக்கிறேன், ரெண்டுமே எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ நம்ம சைட் ஜாயின் பண்ண இது வச்சு தைக்க போகிறோம். கை வச்சு தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த சைட் ஜாயின் பண்ணுறத கரெக்டாக வச்சு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு கீழ் போர்ஷன்லேருந்து மேல் போர்ஷன் வரும் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பேக் சைடில் தான் வந்து கொஞ்சோண்டு துணி அதிகமாக இருக்குது. அந்த கொஞ்சோண்டு துணிக்கு மட்டும் நான் லைட்டாக வந்து வெட்டி விட்டுக்கிறேன். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப அந்த ஏற்றி இந்த அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுவே உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடில் ஏதாவது வந்து கொஞ்சம் அதிகமாக வர மாதிரி இருந்ததுன்னா லைட்டாக வெட்டி விடுற மாதிரி இருந்தால் வெட்டி விடுங்க. இல்லைன்னா பட்டியில் லைட்டாக பிடிச்சி தேய்ங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மூணு டாட் தான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னா நாலாவது டாட் வந்து போட்டு கொடுங்க. அந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நம்ம சைட் ஜாயின் பண்ணும்போது நமக்கு கரெக்டாக வரும். அதே மாதிரியே வந்து கை வச்சு தைக்கிறப்பையும் பார்த்திங்கன்னா கையோட நாலு அந்த கார்னர் நம்ம வந்து தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதில் வந்து இந்த து கையை ரெண்டாக மடித்து போட்டு அதை வந்து சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமே ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துலையும் எந்த விதமான மிஸ்டேக்ஸுமே வந்து வராது. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் நான் கை ஜாயின் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு அந்த சென்டர்லேருந்து கையை வச்சு தைச்சிட்டு ஃபஸ்ட்டு பாதி வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே ப்ளவுஸை திருப்பி மீதி பாதியை தைச்சிப்பேன். இப்போ தைச்சதுக்கப்புறமேலே இந்த மாதிரி ரெண்டையும் சென்டராக எடுத்து வச்சுட்டு கையை ரெண்டு சென்டராக எடுத்து வச்சுட்டு கீழே பட்டி வரையும் வச்சு பார்த்துக்குவேன் கரெக்டாக இருக்கா அப்படின்னு. அப்படி நம்ம பார்த்து தைச்சா தான் நமக்கு வந்து அந்த சைட் ஜாயின் பண்ணுறது ரொம்ப அழகாக நீட்டாக ப்ளஸ் போட்ட மாதிரி வரும். ப்ளவுஸ் தைக்கிறதுல பார்த்தீங்கன்னா இதுவும் நமக்கு ஒரு ரிஸ்க்கு தான். ஏன்னா அந்த சைட் ஜாயின் பண்ணுறது நிறையா பேர்த்துக்கு சரியாக வராது, ஏற்றியும் தாத்தியமாக வரும். அப்படி வரும்போது நீங்கள் ஏதோ அதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கிறீங்க ப்ளவுஸில், அதனால தான் அப்படி உங்களுக்கு வருது. நீங்கள் அது கரெக்டாக ஸ்டிச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல கரெக்டாக கச்சிதமாக உக்காந்துக்கும். இப்போ இந்த சைடு நான் வந்து பார்க்குறேன் பாருங்கள், லைட்டாக வந்து மேலே வந்து துணி வந்து தூக்கிட்டு இருக்குது. அந்த இடத்த மட்டும் நான் வந்து கட் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் வந்து கையோட சென்டர் பாயிண்ட் பார்த்துட்டு இந்த சென்டர்லேருந்து பாதி கீழே வச்சு தைச்சிக்கிறேன். கரெக்டாக அந்த வளைவு எப்படி வருதோ அதே மாதிரியே நம்ம அந்த வளைவை கொடுத்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமே திருப்பி விட்டுட்டு திருப்பி மீதி இருக்கிற பாதியும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ப்ளவுஸ்க்கு தேவையான நூல் எல்லாமே வந்து சேர்த்திக்கோங்க, சுற்றி வச்சுக்கோங்க. ஒரு ப்ளவுஸ்க்கு ஒரு பாபின் நூல் இருந்தால் போதும். சாதா ப்ளவுஸ்க்கு லைனிங் ப்ளவுஸு, டிசைன் ப்ளவுஸு அந்த மாதிரி தைக்கிறப்ப தான் நமக்கு ஒரு பாபினுக்கு மேலே நூல் தேவைப்படும். அப்போ அந்தளவுக்கு நீங்கள் வந்து சுற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் நீங்கள் ப்ளவுஸ் தைக்க உக்காந்திங்க அப்படின்னா தைச்சதுக்கப்புறமேல் தான் மிஷினை விட்டு எந்திரிக்கணும். இடையில எதுக்காகவும் நீங்கள் வந்து எந்திரிக்கக்கூடாது.
அப்படி எந்திரிக்காமல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களால் வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸை எடுத்த எடு எடுத்த நேரத்துக்கு உங்களால் வந்து கரெக்டாக கச்சிதமாக முடிச்சு கொடுக்க முடியும். உங்களுக்கும் ஒரு சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் ப்ளவுஸ்க்கு ஓவர்லாக் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நான் வந்து இந்த இடத்துல தான் இப்போ நான் சைட் ஜாயின் பண்ணும்போது தான் வந்து ஓவர்லாக் போடுவேன். இந்த மாதிரி கையுக்கும் அப்புறமேலு கீழே பட்டிக்கும் போட்டுட்டு அதுக்கப்புறமே சைட் ஜாயின் பண்ணுவேன். சைட் ஜாயின் பண்ணுறதுக்குமே பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமரோட அளவு ப்ளவுஸில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் நான் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ அந்த அளவுக்கு நான் மார்க் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரெடி அளவு தான். ஆனால் கஸ்டமர் வந்து இது கொஞ்சம் டைட்டாக இருக்குது, எனக்கு ஒரு தையல் அளவுக்கு லூஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. இந்த இடத்துல இருந்தும் வர அளவு இது ரெண்டுக்கும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அந்த டிஸ்டன்ஸ் அந்த ஸ்பேஸ் கரெக்டாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தான் அந்த இடத்துல நமக்கு எந்த விதமான சுருக்கமோ இல்லை துணி இழுத்துட்டு பிடிச்சிருக்கிற மாதிரியோ அந்த மாதிரி இருக்காது. இப்போ கீழேயும் வந்து பட்டிக்கிட்டே நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ எக்ஸ்ட்ராவாக அவங்க கேட்ட ஒரு தையல் அளவை நான் வந்து இது பண்ணிக்கிறேன். அப்போ தான் கஸ்டமருக்கு கரெக்டாக இருக்கும். இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது ஷோல்டர்கிட்டேருந்து ஷோல்டரை ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு அதுக்கப்புறமே கை கை தையல் போடுங்க. சைடு ஜாயின் பண்ணுங்கள். ஏன்னா அந்த ஷோல்டர் சென்டராக உட்காரல அப்படின்னா ப்ளவுஸ் போடுறப்ப நமக்கு எந்த பக்கம் வந்து அதிகமாக வச்சுருக்கிறோமோ அந்த சைடு இறங்குன மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், இப்படி ப்ளஸ் போட்ட மாதிரி நமக்கு சூப்பராக வந்து வந்திருக்குதுன்னு. இப்போ அதே மாதிரியே இந்த சைட்லேயும் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அப்பப்போவே வர பிசுறு நூல் இது எல்லாமே கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம ப்ளவுஸை வந்து பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ அதே மாதிரியே வந்து நான் எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி இது பண்ணிக்கிறேன். நீங்கள் தயவு செஞ்சு புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்ட நீங்கள் வந்து அந்த லப்பர் கிளாத் மாதிரி வர ப்ளவுசஸ் எல்லாமே வாங்காதீங்க. ஏன்னா அது வந்து நம்ம எப்படி தான் அளவு எடுத்தாலுமே இழுக்க இழுக்க இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணுறப்ப நமக்கு தான் வந்து அது நிறைய மிஸ்டேக்ஸ் வர வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வாங்கிக்காதீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர்கிட்டே முதல்லயே கேட்டுக்கோங்க, என்னென்ன ப்ளவுஸில் ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருக்குது, இல்லை எல்லாமே வந்து இதில் சரியாக இருக்கா, உங்களுக்கு இதில் ஏதாவது மாற்றம் பண்ணணுமா அப்படின்னு அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா ஒரு பேப்பரில் எழுதி அவங்களோட இதில் வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஞாபகம் வச்சுருப்போம்னு நினச்சிட்டு நம்ம வந்து எழுதாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்புறம் அந்த டைமிங்க்கு கொஞ்சம் மறந்து போயிடும். அதுக்காக தான் இப்போ பாருங்கள், ரெண்டு சைடுமே நம்ம அழகாக வந்து சைட் ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது பேக் டாட் தான் வந்து பிடிக்க போகிறோம். பேக் டாட் பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரி அளவு ப்ளவுஸை வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பாருங்கள் எவ்வளோ துணி எக்ஸ்ட்ரா இருக்குதோ அது வந்து தெரியும். இப்படி இந்த மாதிரி சென்டராக வச்சுட்டு இதுலேயும் வந்து சென்ட்ரு பார்த்து மார்க் பண்ண போகிறோம். சைட் ஜாயின் பண்ணது ரெண்டையும் ஒன்றா வச்சுட்டு சென்ட்ரு பார்த்துக்கலாம். இப்போ அதுலேயும் ரெண்டுக்கும் நடுவில் வர சென்டரை பார்த்துக்கலாம். பார்த்துக்கிட்டு இப்போ தையல் போட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு திருப்பி கூட வந்து பார்த்துட்டு இன்னொரு தடவை வந்து நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தடுத்து தொடர்ந்து இன்னும் உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ் காத்துக்கிட்டு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னும் லைட்டாக நான் தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு தையல் அளவுக்கு லூஸ் பண்ண இல்லைங்களா, அந்த அளவு மட்டும் நம்ம வந்து லூஸ் விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கம்ப்ளீட்டு. இப்போ எக்ஸ்ட்ரா தையல் எல்லாமே நம்ம வந்து போட்டு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக போடுற தையல் எவ்வளோ போடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாலு தையல் வந்து தாராளமாக போட்டு கொடுக்கலாம். இல்லை மூணு தையலாவது குறைஞ்சது போட்டு கொடுங்க. இப்போ பாருங்கள், நான் நாலு தையல் போட்டு கொஞ்சமாக துணி விட்டுட்டு இந்த மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது அதுக்கப்புறமே நம்ம வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் என்னோடய லேபிள் நான் வச்சு ஸ்டிச் பண்ணுவேன். இது வந்து கொக்கி பக்கத்தில் இந்த மாதிரி கீழே வர மாதிரி நான் வச்சு ஸ்டிச் பண்ணிக்குவேன். ரே லேபிள் டீட்டெயில் வந்து கேட்டிருந்தீங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்குமே வந்து முடிச்சாச்சு. ப்ளவுஸ் ரொம்ப நீட்டாக நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குது. இந்த இந்த கஸ்டமர் எந்த மிஸ்டேக்ஸுமே வந்து அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்தப்ப நீங்கள் வந்து சொல்லவே இல்லை. இப்போ அளவு போட்டு தைச்சதுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி கொடுத்த ப்ளவுஸ் தான். ஒரு ஒன் இயர்க்கு மேலே தான் வந்து என்கிட்ட வந்து ஸ்டிச் பண்ணிகிட்ருக்குறாங்க. அதிகமாக டிசைன் ப்ளவுஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நமக்கு அந்த கப் ஷேப்பு இது எல்லாமே நல்லா எடுப்பாக இருக்குது. ஒரு அயனிங் பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னும் நல்லா நீட்டாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.